குருவே சரணம், குருடைய சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் புஷ்பராணி கோவிந்தராஜ், பெங்களூர்ல இருந்து. நவ கிரகங்களில் மிக முக்கியமானவர் மற்றும் நீதிமானாக திகழ்பவர் சனிபகவான். அவரை பற்றி ஒரு சில புராண கதைப்படி சூரியனின் மனைவி சாங்கியா அவருக்கு சூரியனோட கதிர்களை தாங்க முடியாம ஒரு சில காலம் தவம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. அந்த தவம் செய்யறதுக்கு முன்னாடி சாங்கியா தன்னுடைய நிழல் உருவமான சாயாவை உருவாக்கி அவருடைய பொறுப்புகளையும் கடமைகளையும் செய்ய சொல்லிட்டு தவம் செய்யறதுக்காக போனாங்க. போன அந்த காலகட்டத்துல சூரிய பகவானுக்கும் சாயாவிற்கும் 3 குழந்தைகள் பிறந்தன. அந்த குழந்தைகளில் ஒருவர் தான் சனிபகவான். சாயா அவருடைய குழந்தைக்கும் சாங்கியாவின் குழந்தைக்கும் காட்டும் அன்புல வித்தியாசம் இருந்தது. அதனை பார்த்த சூரிய பகவானுக்கு சந்தேகம் ஏற்பட்டு இதனை தெளிவுபடுத்த சென்ற போது சாயா நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொன்னாங்க. அப்ப இருந்து சூரிய பகவான் சாயாவையும் 3 குழந்தையையும் ஒதுக்கி வச்சுட்டாங்க. சனிபகவான் சிவனின் தீவிர பக்தர். அவருடைய தீவிரமான பக்தி தவத்தை மெச்சி சிவன் அவருக்கு கிரகங்களின் அந்தஸ்தையும் மனித கர்மாவின் பலனை கண்காணிக்கும் அதிகாரத்தையும் கொடுத்தாங்க. நாம இப்ப இதிகாச கதையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ராமாயணத்துல ராமர் சீதையை பிரிஞ்ச காலகட்டமும் அதன் பிறகு சேது பாலம் அமைத்து ராவணனோட சண்டை புரிந்தது, இது எல்லாமே சனி பகவானோட பெயர்ச்சி காலகட்டத்துலதான் நடந்தது அப்படின்ட்டு சொல்லப்படுது. அதே நேரத்துல ஹனுமன் லங்கை வாயில கண்காணிக்கிற டைம்ல சனிபகவான் ஹனுமனை சோதிக்க நினைச்சாங்க. அந்த நேரத்துல ஹனுமான் அவருடைய வாளாலேயே சனி பகவானை பிடிச்சு சுவற்றில் மோதி காயப்படுத்தினாங்க. அதுவும் ஒரு காரணம். அதன் பிறகு தேவர்கள் எல்லாரையுமே ராவணன் பிடிச்சு வச்சிருந்ததாலையும் அப்ப ஹனுமான் சென்று எல்லோரையும் விடுவிச்சாங்க. அதன் காரணத்தாலையும் சனிபகவான் ஹனுமனுடைய பக்தர்கள் எல்லாருக்குமே அதிகமான தொந்தரவு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழியும் கொடுத்தாங்க. அதனாலதான் சனிக்கிழமை ஆனா ஆஞ்சநேயர் வழிபாடு மிக சிறந்ததா சொல்லப்படுது.
வானியல் படி நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சனி கிரகம் என்பது சூரிய கோளிலிருந்து வெகு தொலைவில் இருப்பதாலையும் ஆறாவது கிரகமா இருக்கிறதுனாலையும் இந்த புராண கதைப்படி சூரிய பகவான் சனி பகவானை ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் தெரிவிக்குது. அது இல்லாம இந்த கிரகம் சனி பகவான் இரண்டாவது மிகப்பெரிய கோளா இருக்கிறதுனால இது மனிதனின் மேல காட்டும் தாக்கம் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிக்குது. சனி பகவானை சுற்றி 16 தூசுக்களால் நிறைந்த வளையம் இருக்கிறதுனால சனி பகவான் மிக சுய கட்டுப்பாட்டு உடையவர் அப்படிங்கிறதையும் தெரிவிக்குது. அதே போல சனி பகவான் சூரியனிலிருந்து வெகு தொலைவில் இருக்கிறதால சூரிய கதிர்களோட தாக்கம் குறைவா இருக்கும். அதனால இதை கோல்டு பிளானட்ஸ் என்று சொல்லுவாங்க. அதனால சனி பகவான் தனிமைப்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் அது தெரிவிக்குது. சனி பகவான் வாயுக்களால் நிரம்பிய கிரகம் அப்படிங்கிறதால ஒரு மனிதனுடைய கர்மாவின் படி உள் வளர்ச்சியை ஏற்படுத்துறாங்க அப்படிங்கிறதையும் தெரிவிக்குது. 7.5 வருட சனி பெயர்ச்சி என்றால் என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகருக்கு ஜென்ம லக்னத்திலேயோ இல்ல ஏஎல்பி லக்னத்துல அவங்களுடைய ஏஎல்பி லக்னத்திற்கு 12வது இடத்துல, 1வது இடத்துல, 2வது இடத்துல சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறத 7.5 வருட சனி பெயர்ச்சி காலம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. 12வது இடத்துல சனி பகவான் இருக்கிறப்ப ஜாதகருக்கு அதிகமான உடல் உழைப்பு, விரயம் இது போன்ற நிகழ்வுகள் ஏற்படுவதற்கான காலகட்டமா இருக்கும். அந்த நேரத்துல ஜாதகர் அதிகமான ஆன்மீக நடைப்பயணம் மற்றும் ஆன்மீகத்திற்கான செலவுகள், சுப செலவுகள் செய்ய அவங்களுடைய புண்ணிய கர்மா அதிகரிக்குமே தவிர வேறு எந்த குறையும் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. 1வது இடத்துல இருக்கிறப்ப ஜாதகருடைய சுய வளர்ச்சி, சுய சிந்தனை ஏற்படுவதற்கான காலகட்டமா இருக்கும். சுய ஒழுக்கத்தை மேற்கொள்வதற்காகத்தான் இந்த காலகட்டத்துல சனி பகவான் 1வது இடத்துல இருக்கிறாங்க. 2வது இடத்துல இருக்கிறப்ப ஜாதகர் குடும்பத்திற்காக அதிக உடல் உழைப்பு போட்டு அதிகமான வருமானம் ஈட்டக்கூடிய காலகட்டமா இருக்கும். அதனாலதான் விடும் சனி காலகட்டத்துல சனி பகவான் அதிகமா அள்ளி கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அதே போல அஷ்டம சனி அப்படின்னா ஜாதகருடைய லக்னத்துக்கு 8வது இடத்துல சனி பகவான் இருந்தாங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தை அஷ்டம சனி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்துல நம்ம சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கத்தை கவனமா கையாளணும். தண்டனையிலிருந்து விடுபடுவதற்காகவும் கர்மாவை குறைப்பதற்காகவும்.
இது போல வரலாற்று கதையை உதாரணமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, விக்ரமாதித்யன் ஒரு முறை மந்திரிகளோட கலந்துரையாடல் செய்யறப்ப சனி பகவானை வந்து அவமதித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. விக்ரமாதித்யனுக்கு அதே போல 7.5 வருட சனி பெயர்ச்சி காலம் வரப்ப அவர் வந்து திருடாத நகைய திருடினதா அவ பெயர் வந்து அதனால கை காலை இழக்கும்படி ஏற்பட்டது. இருந்தாலும் அவர் அவருடைய நேர்மையை வந்து கடைபிடிச்சாங்க கடைசி வரைக்கும். அதனால அவருடைய வாழ்க்கையும் திரும்ப பெறப்பட்டது. அந்த டைம்ல அவர் வந்து சனி பகவான் நம்மளுக்கு தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்ட்டு அவர் நினைக்கல. அவர் நம்மளுடைய ஆத்மாவை வந்து புனிதப்படுத்துறாங்க அப்படிங்கிறது தான் உணர்ந்தாங்க. இதே போல நளன் தமயந்தி கதையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நளனுக்கும் 7.5 வருட சனி பெயர்ச்சி காலம் வந்தப்ப மனைவியையும் நாட்டையும் விட்டு பிரியக்கூடிய காலகட்டமா இருந்தது. அப்ப அவரு தர்மத்தையும் ஒழுக்கத்தையும் கடைசி வரை கடைபிடிச்சதால இறுதியில் அவருக்கு நல்ல வாழ்க்கையும் கிடைச்சது. சனி பகவானோட ரோல் என்ன அப்படின்னா, நம்ம ஜாதகத்துல நம்மளுக்கு ஒரு ஒழுக்கத்தையும் பொறுமையும் கற்பிப்பவரே வந்து நம்மளுடைய சனி பகவான். இப்ப ஔவையார் பாடலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அரிது அரிது மானிடராக பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அதனினும் அரிது. அதனால மனித பிறவியா இருக்கிற நாம உணர்ந்து நம் வாழ்க்கையை செயல்படுத்த வேண்டும். இப்ப எப்படி நம்ம உடல்ல இருக்கிற கழிவுகளை அகற்றுவதனால உடல் வந்து சுத்தமாகுதோ, அதே போல நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்குமே ஒரு கர்ம வினை இருக்கு. அந்த கர்ம வினை நீக்குவதற்காகவே இந்த ஒரு சில கஷ்டங்கள் நம்மளுக்கு வருது இந்த கிரக அமைப்பு மூலமாக. அதை நாம உணர்ந்து செயல்பட்டோம் அப்படின்னா கர்ம வினை நல்லபடியாக கலைந்து நம் ஆன்மாவும் சுத்தமடைய வாய்ப்பு இருக்கு. இந்த வாய்ப்பை கொடுத்த பொதுவுடை மூர்த்தி சாருக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் நன்றி.